வெலிகடை சிறைச்சாலையில் இருந்த குட்டிமணி, தங்கதுரை போன்றோர் வன்மையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். தமிழ் முதலீட்டாளர்கள் மற்றும் தமிழ் முதலாளிமார் கொலை செய்யப்பட்டார்கள்.
பிறக்கிற தமிழீழத்தை பார்க்க போகிறீர்களா என்று கேட்டு அந்த கண்களை தோண்டி எடுத்த தங்கத்துரை அவர்கள் நீதிமன்றத்திலே நீதிவான் அவர்கள் கேட்டார், என்னுடைய இறுதி ஆசை என்னென்று கேட்ட பொழுது, நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட ஒரு வன்முறையாளர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்பதைத்தான் முப்பது வயசு நிரம்பிய பிரபாகரன் அவர்கள் சொன்னார். ஜெயவர்தனா உண்மையான பௌத்தராக இருப்பாராயின் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராது. குமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு மண் குடிசையிலே இருந்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாளிகை வரை வந்தவர். அடையாளமுள்ள ஒரு தேசிய இனம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உளப்பூர்வமாக ஜனரஞ்சகமாக சிந்திக்கக்கூடிய யுத்தம் முடிந்த பொழுது அவர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மன்னனாக பார்க்கப்பட்டார். ஒரு யுத்தத்தை முடித்தவராக பார்க்கப்பட்டார். மாவீரர்களாக துயிலும் இல்லங்களில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த துயிலும் இல்லங்களுக்கு மேலால் ராணுவம் முகாம் அமைத்து தன்னுடைய சப்பாத்து கால்களோடு நடந்து திரிகிறது. அழிக்கப் போகிறது என்று இதுக்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதை கோட்டபாய ராஜபக்ச சொல்கிறார். ஆகவே பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே. இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச ஏன்
இத்தனை காலமும் இந்த பிறந்த குழந்தைகளுக்கான மனித சிதிலங்கள் குறைவாக இருந்தது. ஒரு ஐந்துல இருந்து நாலு வயது, நாலுல இருந்து ஐந்து வயது குழந்தைகளுக்கான மனித சிதிலங்கள் தான் எடுக்கப்பட்டன. சிறுவர்கள் என்ற நிலைப்பாடில் ஒரு ஒரு குழந்தையினுடைய மனித சிதிலம் தான் எடுக்கப்பட்டது. இது தொடர்ந்துமே இந்த மனித சிசுக்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த வீரவணக்கம் என்பது நாங்கள் தலைவருக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விடயங்கள்ல ஒன்று. நாங்கள் ஏன் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து இந்த வீரவணக்கத்தை செலுத்தணும்? எல்லோரும் ஒன்றிணைந்து செலுத்த வேண்டிய வீரவணக்கம். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதற்கு முதலாவதாக இன்றைய தினம் எல்லாருக்குமே தெரியும், ஜூலை இருபத்தி மூன்று கருப்பு ஜூலையாக பிரகடனப்படுத்தப்பட்டு தமிழர்களாக தொடர்ந்துமே அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற வாரம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அளவில் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சிங்களவர்களை தமிழர்களுக்கு எதிராக அப்போது இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனுடைய அரசாங்கம் திருப்பிவிட்டு பல படுகொலைகள் உட்பட பல சித்திரவதைகளும் அந்த நேரத்தில் செய்யப்பட்டது. குறிப்பாக வெலிகடை சிறைச்சாலையில் இருந்த குட்டிமணி, தங்கதுரை போன்றோர் வன்மையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய கண்கள் கூட அந்த இடத்துல பிடுங்கி எறியப்பட்டது. இப்படியாக பல சித்திரவதை சம்பவங்களும் அங்கு இருந்த தமிழ் முதலீட்டாளர்கள் மற்றும் தமிழ் முதலாளிமார் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய வர்த்தக நிலையங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. இப்படியாக தொடர்ந்து பல சித்திரவதை சம்பவங்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப புள்ளியாக இருந்த தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாக நாங்கள் இதை பார்க்கலாம். அன்று ஜூலை கலவரத்தின் போது உயிரிழந்த எமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டு ஏனைய தகவல்களுக்கு செல்லலாம்.
இந்த ஜூலை கலவரம் நடைபெற்ற அந்த தொடர்ச்சியாக அது தொடர்பாக பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் விவாதிக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய உணர்வு பூர்வமான உரையை பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் ஆற்றியிருந்தார்.
நாற்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முதல் இந்த நாட்டிலே ஒரு ஜூலை இனப்படுகொலை நடந்து இன்று நாற்பத்தி ரெண்டாவது வருடங்களை நெருங்குகிறது. யுஎன்பி அரசாங்கம் முதன் முதல் பதவியேற்ற காலகட்டத்திலே ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய தலைமையில் லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்கா போன்றவர்களுடைய வழிகாட்டலிலே மிக மோசமாக இந்த நாட்டிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது. வெலிக்கடை சிறையிலே இருந்த குட்டிமணி தங்கத்துரை உட்பட ஜெகன் உட்பட பலர் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். இந்த நாட்டிலே அவர்கள் கண்கள் பிறக்கிற தமிழீழத்தை பார்க்க போகிறீர்களா என்று கேட்டு அந்த கண்களை தோண்டி எடுத்த வரலாறுகளை கொண்டதாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஜூலை இருபத்தி மூன்று இன்றைய நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள். இந்த கருப்பு நாளை நான் இந்த நாட்டிலே இந்த நேரத்திலே நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்தும் எந்த பொறுப்பு கூறலும் இல்லாமல், இதற்கான ஒரு நீதி இல்லாமல், விசாரணைகள் இல்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கத்துரை அவர்கள் நீதிமன்றத்திலே நீதிவான் அவர்கள் கேட்டார், என்னுடைய இறுதி ஆசை என்னென்று கேட்ட பொழுது, நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட ஒரு வன்முறையாளர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்பதைத்தான் அவர் அந்த காலகட்டத்திலே நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். குட்டிமணி அவர்கள் மலரப்போகும் தமிழீழத்தை நான் என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்றார். இதற்காகவே அவர்கள் சிறையிலே கண்கள் தோண்டப்பட்டு அவர்கள் குத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே இந்த வரலாற்றுக்கு இன்னும் எந்த அரசு வந்தாலும் கூட நீதியான முறையில் அதற்கான ஒரு மன்னிப்பையோ அதற்கான பரிகாரத்தையோ தேட முற்படவில்லை என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினொன்று பதினேழாம் தேதிகளில் இந்தியாவிலே இருந்து வெளிவந்த சண்டே என்கிற ஆங்கில சஞ்சிகைக்கு சஞ்சிகையினுடைய ஆசிரியர் அனிதா பிரதாப் அவர்களுக்கு அப்பொழுது இருந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் முப்பது வயசு நிரம்பிய பிரபாகரன் அவர்கள் சொன்னார், ஜெயவர்தனா உண்மையான பௌத்தராக இருப்பாராயின் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராது. முப்பது வயது நிரம்பிய ஒரு இளைஞன் பிரபாகரன் அவர் சொன்னார், உண்மையான பௌத்தராக ஜெயவர்தனா இருந்திருந்தால் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராதன். இந்த காலம் இவ்வளவு தூரம் கடந்திருக்கிறது. ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தொடர்ந்தும் நாங்கள் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம் இனம் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு மண் குடிசையிலே இருந்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாளிகை வரை வந்தவர். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவிலே ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்து அலறி வெள்ளை மாளிகையை எவ்வாறு அலங்கரித்தாரோ அதே வரலாற்றைத்தான் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அரவிந்த என்கிற ஜேவிபியினுடைய நாமத்தோடு இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர இயக்கத்தில் இருந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெறுமனே போக்குவரத்து புகையிரதங்களில் பலகாரம் அம்மா சுட்டு கொடுத்த பலகாரத்தை விற்று இந்த நாட்டினுடைய ஒரு சாதாரண பிரஜையாக வாழ்ந்து இன்று இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கிறார் என்றால், ஒரு ஏழை மகன், இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட ஒரு இனம், அடையாளமுள்ள ஒரு தேசிய இனம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உளப்பூர்வமாக ஜனரஞ்சகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருப்பார் என்று நான் கருதுகிறேன். அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நீங்களும் வியர்வையும் இரத்தமும் சிந்தி ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறீர்கள். ஆகவே வரலாறு யாரையும் காத்திருக்க வைப்பதில்லை. அதே போல தமிழர்கள் தாங்கள் சிந்திய இரத்தத்திற்கும் தங்களுடைய கண்ணீருக்கும் வரலாறு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை ஒரு புரட்சிவாதியான பேர் கொண்ட அரவிந்த என்ற அனுரகுமார திசாநாயக்கா எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே எங்க தோண்டினாலும் எலும்பு துண்டுகள் தான் வருகின்றன. அது சம்பூராக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், அல்லது செம்மணியாக இருக்கலாம், கொக்கு தொடுவாயாக இருக்கலாம். எந்த இடத்துல கை வைத்தாலும் எலும்புகள் தான் வருகின்றன. மனித படுகொலைகள் நடைபெற்ற மனித புதைகுழிகள் உள்ள நாடாக இலங்கை இருக்கிறது. செம்மணியிலே நேற்று வரை எண்பது உருவங்களுடைய மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அதற்கான நீதி விசாரணைக்கான ஒரு திறந்த கதவு திறக்கப்பட்டதாக தெரியவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாண மண்ணிலே ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முற்பட்ட ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளில் அப்பொழுது இருந்த கலாநிதி தேவநேசன் நேசையா அவர்கள் தலைமையில் எம் சி எம் இக்பால் அவரை செயலாளராக கொண்டு Mister K M Camillus Fernando, Missus Jessima Ismail இந்த நாலு பேர் கொண்ட ஒரு குழு மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆதரவோடு ஒரு ரிப்போர்ட்டை காணாமல் ஆக்கப்பட்டதுக்கான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அறிக்கை கூட இந்த நாட்டிலே கவனத்திலே எடுக்கப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொன்ன அறிக்கையினுடைய விவரங்கள் கூட இதுவரை வெளியிலே வந்ததில்லை. அவர்கள் தங்களுடைய அறிக்கையை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த நாட்டினுடைய தலைவரிடம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் எந்த தீர்வும் யாருக்கும் கிடைக்கவில்லை. நல்லிணக்க ஆணைக்குழுவினுடைய அறிக்கை கிடப்பிலே போயிருக்கிறது. ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை கிடப்பிலே போயிருக்கிறது. நாட்டிலே ஒரு தீர்வை பற்றி யோசிப்பதற்காக யாருமே சிந்தித்ததாக நான் இதுவரை அறியவில்லை. இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்த பொழுது ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய சூழ்ச்சியால் அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒரு நீதியான தீர்வை இந்த நாட்டிலே கொண்டு வருவதற்கான பாதையை திறக்கவில்லை. அதே போல இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தார். யுத்தம் முடிந்த பொழுது அவர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மன்னனாக பார்க்கப்பட்டார், ஒரு யுத்தத்தை முடித்தவராக பார்க்கப்பட்டார். ஆனால் அவருக்கு கிடைத்த அந்த அருமையான வாய்ப்பு, அவருக்கு கிடைத்த அந்த யாருக்கும் கிடைக்காத இலங்கையிலே அவருக்கு கிடைத்த வாய்ப்பை அவர் தன்னுடைய இயலாமை காரணமாக அல்லது தன்னிடம் இந்த இனவாதம் காரணமாக அவர் அதனை இல்லாமலே செய்தார். அதனால் இன்று அவரும் காணாமல் போய்கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைப்பதுண்டு. இன்றும் கூட அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் சுனாமி கட்டமைப்பில் இருந்து விலக வேண்டும் என்று அப்பொழுதிருந்த ஜேவிபியினுடைய தலைவர் சோமவன்ச அவர்களுடைய தலைமையிலான கட்சி கேட்டிருந்தது. அதிலிருந்து சந்திரிகா விலக வேண்டும் என்று அந்த கட்டாயப்படுத்தலுக்கு அவர் விலகாத காரணத்தால் இரண்டாயிரத்தி ஐந்து ஜூன் பதினாறாம் தேதி ஜேவிபி அரசாங்கத்திலிருந்து, சந்திரிகா அரசாங்கத்திலிருந்து விலகி வெளியிலே சென்றது. ரெண்டாயிரத்தி ஐந்திலே முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த ஜேவிபி ஐந்து காரணங்களை முன்னிறுத்தி இலங்கையிலே அந்த விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே கொண்டு வரப்பட்ட பீட்டம் என்கிற அந்த இடைக்கால post tsunami operational management structure, அந்த சுனாமிக்கு பின்னரான செயல்பாட்டு முகாமைத்துவ கட்டமைப்பை உடைத்தெறிந்தது. நீதிமன்ற கட்டளையோடு அதற்கு இடைக்கால தடையை வாங்கியது. இவ்வாறெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் விட்ட தவறுகள் நிறையவே உண்டு. அந்த தவறுகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர விரும்புகிறோம். நீங்கள் இப்பொழுது சகோதரத்துவம் பற்றி பேசுகின்றீர்கள், சகோதர நாட்டினுடைய ஒற்றுமை பற்றி பேசுகிறீர்கள். தயவு செய்து நாங்கள் வரவேற்கிறோம், நல்ல விஷயம். இன்று கூட நான் நினைக்கிறேன் தென்பகுதியிலிருந்து சில இளைஞர்கள் வடபகுதிக்கு புகையிரதத்திலே செல்லுகிறார்கள். இது எங்கே செய்ய வேண்டும்? யாரால் யார் பாதிக்கப்பட்டார்களோ, அந்த பாதி யார் குற்றம் செய்தார்களோ, குற்றம் செய்தவர் உணர்கிற பொழுதுதான் குற்றத்தினால் எந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அந்த இடத்திற்கு வர முடியும். ஆனால் அதனை செய்வதற்கு இந்த நாட்டிலே யாரும் முன்வருவதாக எனக்கு தெரியவில்லை. இன்று உங்களுக்கு தெரியும் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் பல இடங்களில் தமிழ் மக்களுடைய அவர்களுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகள், இன்று இங்கிருக்கின்ற ஜேவிபி தோழர்கள் ஒரு போராளிகள். அவர்கள் இந்த நாட்டினுடைய தீவிரவாதத்துக்காக போராடிய போராளிகள். வரலாறு உங்களை ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு ஆட்சியிலே கொண்டு வந்திருக்கிறது. இதே மாதிரி அந்த மண்ணிலே போராடியவர்கள் மாவீரர்களாக துயிலும் இல்லங்களில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த துயிலும் இல்லங்களுக்கு மேலால் இராணுவம் முகாம் அமைத்து தன்னுடைய சப்பாத்து கால்களோடு நடந்து திரிகிறது. அவர்கள் அந்த அவர்களுடைய துயிலும் இல்லங்களுக்கு மேல் உதைபந்து விளையாடுகிறார்கள். அப்படி என்றால் எப்படி சகோதரத்துவம் வரும்? அப்படி என்றால் எவ்வாறு உங்களுக்கும் எங்களுக்குமான உறவு நீடிக்கும்? எவ்வாறு நீங்களும் நாங்களும் இந்த நாட்டினுடைய பிரஜைகளாக ஒன்றாக கைகோர்க்க முடியும்? ஆகவே தயவு செய்து சிந்தியுங்கள். நாங்கள் எதற்கும் புறம்பானவர்கள் அல்ல, யாரையும் தள்ளி வைத்து பார்க்கவில்லை, ஒற்றுமையை விரும்புகிறோம். ஆனால் நாங்கள் நாங்களாக தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கே உரித்தான இறையாண்மையின் அடிப்படையில் வடக்கு கிழக்கிலே நாங்கள் வாழ்ந்த பூர்வீக மண்ணிலே எங்களுடைய வரலாற்று வழி மண்ணிலே நாங்கள் நாங்களாக அந்த மண்ணில் வாழுகின்ற உரிமையோடு இருப்பதற்கான உத்தரவாதத்தை நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் கேட்கிறோம். ஆகவே இந்த உத்தரவாதம் என்பது இல்லாத வரைக்கும் இந்த நாட்டினுடைய தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்பது, இந்த நாட்டினுடைய ஒற்றுமை என்பது எவ்வாறு வர முடியும்? குறிப்பாக சிந்தித்து பாருங்கள், இந்த நாட்டில் இருக்கின்ற பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது கைது செய்து அடைத்து வச்சிருக்கிறார்கள். அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும், நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் ஒரு ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து அவர் விசாரிக்கப்படுகிறார். ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தோராம் தேதி, அதே மாதம் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக முதலிருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு சொல்லுகிறார், டக்கிள் ரெடிக்கல் இஸ்லாம், இந்த இஸ்லாம் மதத்தினால் எவ்வாறு இந்த மண்ணிலே தீமை நடைபெறப் போகிறது, இஸ்லாம் எவ்வாறு இந்த நாட்டை அழிக்கப் போகிறது என்று இதுக்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதை கோட்டபாய ராஜபக்ச சொல்கிறார். ஆகவே பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே. இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச ஏன் இன்னும் இந்த நாட்டில் விசாரிக்கப்படவில்லை? நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கோட்டபாயா கொடுத்த செய்தியினுடைய அந்த பிரதியையும் கௌரவ உறுப்பினர்களை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். அதே நேரம் நாங்கள் இந்த நாட்டினுடைய மனிதர்களாக ஒன்றாக கைகோர்த்து வாழ விரும்புகிறோம். இன்று கம்பெனி சட்டங்கள், இந்த கம்பெனி சட்டங்களிலே அபிவிருத்தி என்பது முக்கியம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அந்த அபிவிருத்திக்காக நாங்கள் கைகோர்த்து உங்களோடு நடக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால் தான் நாங்கள் கேட்கிறோம், வடக்கும் கிழக்கும் என்பது தமிழர்களுடைய அபிவிருத்திக்கான பிரதேசம். இன்றைக்கு மலேசியாவிலே பினாங்கு மாநிலம் அதிகமாக தமிழர்கள் வாழுகின்ற ஒரு மாநிலம். மலேசிய அரசு யோசித்தது, உற்பத்தியாளர்களை முதலீட்டாளர்களை பினாங்கு மாநிலத்துக்கு கொண்டு வந்தார்கள். அந்த உரிமையை கொடுத்தார்கள், நிதி அதிகாரத்தை கொடுத்தார்கள், உற்பத்தி செய்வதற்கான அதிகாரங்களை கொடுத்தார்கள். இன்று பினாங்கு மாநிலம் உலகத்திலே உயர்ந்த ஒரு நிலைக்கு அடைந்தது, மலேசியா வளர்ந்தது. வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற காங்கேசன்துறை கப்பல் துறைமுகம், பலாலி விமான தளம், மட்டக்களப்பு விமான தளம் இன்றும் அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கிறது. திருகோணமலையிலே இருக்கின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் தமிழ் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையவில்லை.
அடுத்ததாக இந்த ஜூலை கலவரம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த ஜூலை கலவரத்தை திசை திருப்பும், அதாவது ஜூலை கருப்பு ஜூலையாக நாங்கள் பிரகடனப்படுத்தும் நிகழ்வுகளை திசை திருப்பும் முகமாகவோ அல்லது அந்த ஜூலை கருப்பு ஜூலை என்கின்ற ஒரு வளமையான நினைவேந்தல் நிகழ்வுக்கான ஒரு மாற்றீடாகவோ தேசிய மக்கள் சக்தி ஒரு விடயத்தை பிரகடனப்படுத்தியிருக்கின்றது.
ஏற்கனவே இந்த சோசலிச கட்சி எனப்படுகின்ற சோசலிச இளைஞர் சங்கத்தினால முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சகோதர தினமாக இதை கொண்டாட வேண்டும் என்கின்ற துணிப்பொருளில் வந்து ரயிலில் யாழ்தேவி ரயிலில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து அவர்கள் இதை ஒரு பேரணியாக தொடர இருக்கின்றார்கள். இது தொடர்பாக அண்மையில் இளங்குமரன் அவர்கள் தன்னுடைய முகவழி புத்தகத்தில் ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். அவர்கிட்ட பதிவின்படி இதை ஒரு சகோதர தினமாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது அவருடைய கட்சி சார்ந்த நிலைப்பாடு அல்லது அவருடைய நிலைப்பாடு, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அவர் சொன்ன ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு ஜூலை நினைவை வந்து இனவாத நினைவாக அல்லாது சகோதரத்துவத்தை பெருமைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக நாங்கள் கொண்டாட வேண்டும் அல்லது அதை தொடர்ந்துமே பேண வேண்டும் என்கின்ற பொருள்பட அவருடைய தன்னுடைய முகவழி புத்தக பதிவில் இட்டிருந்தார். உண்மையிலேயே இந்த பதிவை பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. என்று பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரத்துவ நிகழ்வாக இதை கொண்டாடுகின்றார்கள் என்றால் அது அவர்களுடைய நிலைப்பாடு, அது அவர்களுடைய விமர்சன விமர்சனம் சம்பந்தப்பட்ட விடயம். அது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் கருப்பு ஜூலையாக தொடர்ந்துமே இதை அனுஷ்டித்து வருகின்ற காரணம் என்றால் அன்றைய தினம் எங்களுக்கு நடந்த அநீதிகளை நாங்கள் உலகிற்கு பறைசாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் பட்ட கஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் எந்த நிலைமையிலிருந்து வந்து நாங்கள் என்ற அந்த விடயங்களை வந்து நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். இதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. இதை இனவாத நினைவாக இல்லாது என்று அவர் குறிப்பிடுகின்ற பொழுது ஏதோ நாங்கள் காலம் காலமாக இதை இனவாத நினைவாக அனுஷ்டிக்கின்றோம் என்ற வகையில தான் தமிழர்கள் இதை முன்னெடுக்கின்றார்கள் என்ற பொருள்பட இது இருக்கின்றது என்று பல சமூக ஆர்வலர்களும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற பலரும் தங்களுடைய விமர்சனங்களை சமூக வலைத்தளங்களில் தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள். அவருடைய இந்த பதிவுக்கு அவர் இன்னுமே பதில் சொல்லவில்லை. ஒன்று வந்து அவர் இனவாதிகளால் கட்டவிழ்க்கப்பட்டபடியா இதை இணை இனவாத நிகழ்வென்று சொன்னாரா, அல்லது தமிழர்கள் இதை நினைவு கூறுகின்ற இனவாத அடிப்படையில் நினைவு கூறுகின்றார்கள் என்ற பொருள்பட சொன்னாரா என்ற விடயம் தெரியவில்லை. ஆனால் இதற்கான பதிலை அவர் இனிமே தரையில் என்பதுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இது தொடர்பான பல முக்கிய விடயங்கள் வந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழின்ற விடயங்கள், தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்ற ஒரு காலகட்டத்தில் நடந்த வெளிப்பாடுகள் தான் இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியில் வெளிவந்திருக்கின்ற. சிலர் இதை செம்மணியில் வெளிவருகின்ற சர்ச்சை என்று சில சிங்கள ஊடகங்கள்லையோ அல்லது வேறு சில ஊடகங்கள்லையோ பதிவிடுகின்றார். உண்மையிலே இது சர்ச்சை அல்ல, இது வந்து எங்களுக்கு நடந்த அநீதிக்கான வெளிப்பாடு, அது தெரிய வருகின்றது. ஆகவே அந்த இடத்துல வந்து நேற்றைய அகழ்வின் பொழுது எட்டு மனித இன்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. அதில் அதிர்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் பெரும்பாலான மனித சிதிலங்கள் அதில் சிசுக்களாக இருக்கின்றன. சிசுக்கள் என்று பார்த்தால் பிறந்த குழந்தைகள். இத்தனை காலமும் இந்த பிறந்த குழந்தைகளுக்கான மனித சிதிலங்கள் குறைவாக இருந்தது. ஒரு ஐந்துல இருந்து நாலு வயது, நாலுல இருந்து ஐந்து வயது குழந்தைகளுக்கான மனித சிதிலங்கள் தான் எடுக்கப்பட்டன. சிறுவர்கள் என்ற நிலைப்பாடில் ஒரு ஒரு குழந்தையினுடைய மனித சிதிலம் தான் எடுக்கப்பட்டது. இது தொடர்ந்துமே இந்த மனித சிசுக்கள் என்கின்ற அடிப்படையில் பிறந்து ஒரு நாள் ரெண்டு நாட்கள் என்ற அடிப்படையில் இருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகின்றது. அந்த மனித என்பு சிதிலங்கள் என்ற அளவினை வைத்து பார்க்கின்ற பொழுது ஆகவே இப்படியாக தெரிந்த ஊடகவியலாளரோட இது தொடர்பாக விவாதித்த போது அவர் என்ன விஷயத்தை சொல்றார் என்றால், அந்த எண்பு சிதிலங்களின் அளவு கூட ஒரு சிறிய அளவில் தான் இருக்கின்றது என்கின்ற விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு குழந்தைகளுக்கு பால் கொடுக்கின்ற பால் போச்சி என்று சொல்வார்கள், அந்த பால் போத்தல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. பால் போத்தல் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து குழந்தைகளுக்கு பால் கொடுக்கின்ற ஒரு போத்தலாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் அந்த விடயங்கள் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது குழந்தைகளும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே குழந்தைகள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது சிங்கள ஊடகங்கள், சில சிங்கள அரசியல்வாதிகள் சொல்கின்றார்கள், இதில் இராணுவத்தினர் புதைத்து அல்லது விடுதலை புலிகள் அமைப்பினர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்கின்றார்கள். ஆகவே குழந்தைகள் என்று மனித சிதிலங்கள் வெளிகின்ற பொழுது எப்படி நாங்கள் அதை இராணுவத்தினர் என்று பிரதிநிதித்துவப்படுத்துவது, எப்படி நாங்கள் அதை விடுதலை புலிகள் அமைப்பினருடைய உறுப்பினர்கள் என்று அடையாளம் காண்பது? எல்லாம் குழந்தைகள். ஆகவே இது தொடர்பான விமர்சனங்களும் பலராலையும் முன்வைக்கப்படுவதை காணக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தை யார் சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நீதியமைச்சர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயங்களுக்கு நாங்கள் நீதியான ஒரு விசாரணை நடத்துவோம் என்கின்ற விடய பொருளை அவர்கள் பேசியிருக்கின்ற அதே நேரத்தில் பதினொன்று புள்ளி ஏழு மில்லியன் ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு நடுநிலையான ஒரு நீதியான விடயத்தை தான் இந்த செம்மணி தொடர்பில் மேற்கொண்டு வருகின்றது. இதில் எந்த ஒரு தலையீடுகளையும் அல்லது வேறு எந்த ஒரு பின்னணி காரணங்களையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை, அது பாட்டுக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். தொடர்ந்துமே அவர்கள் முன்வைக்கின்ற பொழுது நிதி விடுவிக்கப்படும், அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும் என்கின்ற விடயத்தில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இந்த முன்னைய அரசாங்கங்கள் செய்ததை தான் இவர்களும் செய்ய போகின்றார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் ஒன்று எழுகின்றது. ஏனென்றால் முன்னைய காலகட்டங்களில் ஜனாதிபதி தேர்தலையோ சரி, பாராளுமன்ற தேர்தலையோ சரி, தேசிய மக்கள் சக்தி மேலே இருந்த நம்பிக்கை இப்போ வர வர கொஞ்சம் குறைந்து கொண்டு வருகின்றது தமிழ் மக்கள் மத்தியில் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் இந்த சந்தேகம் எழுவது ஒரு இயல்பான விடயமாகவே காணப்படுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழர்கள் தொடர்பான நிலைப்பாட்டில் சர்வதேச மன்னிப்பு சபை ஒரு முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக கிடைத்த முறைப்பாடுகள் என்ற பெயர் பட்டியலை உடனடியாக வெளியிடணும் என்று சொல்லியிருக்கின்றது. உண்மையாக இதுவரை காலமுமே காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகம் செய்த விடயங்களில் தங்களுக்கு திருப்தி இல்லை என்கின்ற பொருள்பட அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் வெளித்தரு வெளிவருகின்ற பொழுது என்ன இது தொடர்பான விஷயங்களில் என்ன எவற்றை நாங்கள் முன்னிறுத்தி பார்க்கலாம் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. சுமந்திரன் அவர்கள் கூட இந்த விடயத்தை தான் சொல்லியிருக்கிறார். அந்த தேவநேசன் நேசையா அவர்களுடைய இந்த அறிக்கையில வைத்து பார்க்கின்ற பொழுது செம்மணி தொடர்பான விடயங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு இதுவரை காலமும் மூடியிருந்த மர்மங்கள் வெளிவரும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டது சம்பந்தமான முறைப்பாடுகளை சொல்லியிருந்தார்கள். கிட்டத்தட்ட வடக்கில் இருந்த பல பிரதேசங்களில் வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் போன்ற பல பிரதேசங்களில் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்றிருந்தன. அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தான் இப்ப செம்மணியில புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வி தொடர்ந்துமே வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த கேள்விக்கான ஒரு பதிலாகத்தான் இந்த ஒப்பீட்டு நடவடிக்கை, காணாமல் ஆக்கப்பட்ட இந்த விவரங்களையும் செம்மணி மனித புதைக்குழியில் இருக்கின்ற சிதிலங்கள் சம்பந்தமான விடயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அது தொடர்பான விடயங்கள் வெளிவரும் என்றுதான் கருத்தாகின்றது. ஏனென்றால் சந்திரிகா அவர்களுடைய காலத்தில் கூட இந்த விடயங்கள் வெளிவந்தன. இருந்தாலும் கூட இந்த விடயங்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டது என்று அண்மையில ஒரு நேர்காணலில் பேசுகின்ற பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்றார். பல இடங்களில் வந்து இது தொடர்பான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அவர் சொன்னது போலேயே சிலர் கூட இதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்பு சிதிலங்கள் எடுக்கப்பட்டு அவை எரிக்கப்பட்டன என்று. அப்ப இதில் எடுக்கப்படுற ஆதாரங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த பாதுகாப்பை இந்த அரசாங்கம் உறுதிப்படுத்துமா என்பதுதான் இப்ப மக்கள் மத்தியில் இருக்கிற கேள்வி மட்டும் இல்லாமல் இந்த ஆய்வாளர்கள் மற்றும் இந்த இது சம்பந்தமான விடயப்பொருளை தங்களுடைய கருத்துக்களை மேற்கொள்றவருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, தேசபந்து தென்னங்கோன் தொடர்பான விடயம். இந்த அருகலைய போராட்டத்தின் பொழுது சில மனித உரிமை செயற்பாடுகளில் மனித உரிமை மீறல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட இந்த அறகலைய போராட்டத்தை அடக்கின்ற பொழுது சில மனித உரிமை செயற்பாடு மனித உரிமை மீறல் செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்கின்ற பொருள்பட அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வகையில் மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. சட்டமா அதிபர் கொடுத்த அந்த இவரை சந்தேக நபர் என்று பெயரிடுவதற்கான விடயம் தொடர்பாக மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மேன்முறையீட்டு தீர்ப்பை வந்து இப்போ உயர் நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. சட்டமா அதிபருக்கு போலீசாருக்கு ஆலோசனை வழங்குகின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் தான் அறகலைய போராட்டத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் தொடர்பாக தேசபந்து தென்னக்கோன் மீது சந்தேக நபர் என பெயரிடப்பட்டது என்ற விடயத்தில் அந்த அவர்கள் சொன்ன அந்த தீர்ப்பு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கான ஆயராக இருந்தவர்கள் சொன்ன சிபாரிசுகள் கூட அந்த விடயத்தில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த தேசபந்து தென்னக்கோன் சம்பந்தமான விடயம் எப்படி போகிறது. சரி, தேசபந்து தென்னக்கோன் இவ்வாறு கேட்க அந்த நேரத்தில் பதில் ஜனாதிபதியாக பதவியேற்றிருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த அவசரகால தடைச்சட்டத்தை பிரயோகிக்கு பிரயோகிப்பதன் மூலமாக அந்த அறகலைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேல மனித உரிமை மீறல்களை மேற்கொண்டார் என்கின்ற அடிப்படையில் அவரை குற்றவாளியாக நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அதில் வந்து குறிப்பாக பல சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தான் இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமான விடயத்தை மனுவாக கையளித்திருந்தால் அந்த மனுண்ட அடிப்படையில் தான் இந்த விடயம் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இதுவும் தவறு என்கின்ற விடய பொருளில் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க ரணில் விக்ரமசிங்கே மேலே ஏற்கனவே பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அது தொடர்பான அறிக்கைகளை உடனடியாக கொண்டு வருவார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அர்ச்சுன மகேந்திரன் அவர்களை கொண்டு வந்து இந்த பிணை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அர்ச்சுன மகேந்திரன் அவர்கள் சிங்கப்பூரில் ஒரு தனியார் நிறுவனத்தின் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கின்றார். அப்ப அது தொடர்பாக சிங்கப்பூரில் பேசுகின்ற இடத்து அவரை விட மாட்டோம் என்று துணைப்பொருளை தான் அவர்கள் பேசுகின்றார்கள். இவர்கள் இங்கே இருக்கின்ற சில வழக்குகள் சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்க மேல தங்களுடைய புகார்களையோ விமர்சனங்களையோ தொடர்ந்து செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த ரணில் விக்ரமசிங்கவோட இருக்கின்ற அந்த முரண்பாடு வழக்கு எந்த நிலைமையில செல்ல போகின்றது என்பதை. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் சம்பந்தப்பட்டது. விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீர வணக்கத்தை செய்வது சரியா தவறா என்கின்ற ஒரு கருத்துநிலைப்பாடு இன்றைய களச்சூழல், அரசியல் களச்சூழலில் இருந்த வண்ணம் இருக்கின்றது. இது வந்து புலம்பெயர் தேசங்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்படுற ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. பழ நெடுமாறன் அவர்கள் சொன்ன அந்த கருத்தின் கருத்தின்படி பார்க்கின்ற பொழுது தலைவர் அவர்கள் உயிருடன் இருக்கின்றார், அவர் தன்னுடைய குடும்பத்தோடு தருணம் பெறுகின்ற வேளையில் தன்னை வெளிக்காட்டுவார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த இரு விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு சிலர் தலைவர் இன்னும் உயிருடன் இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை தொடர்ந்துமே பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விடயத்துக்கு, அதாவது வீரவணக்கம் செய்கிற விடயத்துக்கு எதிராக இருக்கின்றார்கள். அண்மையில கூட அவருடைய சகோதரனுடைய மகன் வீரவணக்கம் செய்ததற்கு கூட பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது தொடர்பாக அருட்தந்தை ஜெபனேசன் அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணலில் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். அவர் என்ன விடயத்தை சொல்றாருடா என்ன என்ன விடயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீரவணக்கம் என்பது நாங்கள் தலைவருக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விடயங்களில் ஒன்று. தொடர்ந்துமே இந்த வீரவணக்கத்தை நாங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு இல்லை. தலைவர் இறந்து விட்டார் என்கிற விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற விடய பொருளை அவர் பேசியிருக்கின்றார். அது தொடர்பாக இந்த அது நெறியாளர் கேள்வி கேட்ட பொழுது, ஏன் இப்பொழுது அந்த வீரவணக்கத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள், அல்லது உங்கள் தரப்பினர் இது தொடர்பாக அந்த கருத்தினை முன்வைத்திருக்கின்றார்கள் என்று கேட்ட பொழுது அவர் என்ன விஷயம் சொல்கிறார், ஏன் இப்பொழுது செய்யக்கூடாது என்ற விடயத்தை நாங்கள் அவர்களிடம் மீண்டும் கேட்கின்றோம். ஏனென்று பார்த்தீங்கன்னா பூகோள அரசியல் இப்போதான் எங்களுக்கு சார்பாக வந்திருக்கின்றது. ஆகவே அந்த நிலைமையில தான் நாங்கள் இந்த வீரவணக்கத்தை செலுத்துகின்றோம். இது தொடர்பாக தான் ஒருவரோட கதைத்த பொழுது கூட அவர் பேசியிருந்தாராம், ஏன் இந்த நாங்கள் இன்னொருவரோட பேசுகின்ற பொழுது தன்னுடைய ச சகா ஒருவரோடு பேசுகின்ற பொழுது அவர் விடுவித்து சொல்லியிருந்தார், நாங்கள் ஏன் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து இந்த வீரவணக்கத்தை செலுத்தணும், எல்லோரும் ஒன்றிணைந்து செலுத்த வேண்டிய வீரவணக்கம், மக்கள், விடுதலை புலி உரு விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் போன்ற பலர் இதை ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய ஒரு வீரவணக்கம், ஏன் நாங்கள் இதை செய்யாமல் இருக்கின்றோம் என்ற பொருள்பட விமர்சன ரீதியாக அந்த கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். சரி, எது எவ்வாறு இருந்தாலும் கூட இப்ப இன்றைய சூழ்நிலையில பார்க்கின்ற பொழுது திடீரென தலைவருக்கு வீரவணக்கம் ஒன்று வருகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில சந்தேகம் ஒன்று ஏற்படத்தான் செய்கின்றது. பலரால விமர்சனம் மேற்கொள்ற விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, வீரவணக்கம் மூலம் நிதி சேகரிப்பு திட்டங்கள் இடம்பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் தலைவர் உயிருடன் இருக்கின்றார் இல்லை என்கின்ற இரு நிலைப்பாடுகளை வைத்தே நிதி சேகரிப்பு திட்டங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதனால தான் இவை ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது என்ற பொருள்பட பேசியிருந்தார். இருந்தாலும் கூட இன்றும் தமிழ் தேசிய பரப்பில் பயணிப்பவர்களுக்கு, தமிழ் தேசிய பாதையை விரும்புபவர்களுக்கு அவர் இருந்தால் தலைவர், இருந்த இறந்தால் இறைவன் என்கின்ற ஒரு நிலைப்பாடில் தான் இன்றுமே பலரும் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த நிலைப்பாடு இதுவாகத்தான் இருக்கின்றது. இப்படியாக தமிழ் அரசியல் பரப்பிலையும் சரி, வடகிழக்கு அரசியல் பரப்பிலையும் சரி தொடர்ந்துமே பல விடயங்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அந்த தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்காக Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.